ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கை வச்சு காராசேவு எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த உருளைக்கிழங்கு மொறு மொறுன்னு சும்மா கிறிஸ்பியாக வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். அதுக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை ஃபில்டர் பண்ணிக்க போகிறோம், கட்டி இல்லாமல். இந்த மாதிரி செய்யறதால நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு அது உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஸ்பூனால் தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். அதை வழித்து எடுத்து சேகரித்து வச்சுக்கோங்க. இது கூட சிக்கன் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு, கரம் மசாலா கொஞ்சம், ஜீரக பவுட்ரு கொஞ்சம், சோள மாவு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்காங்க. இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்க போகிறோம். சில்லி பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்க போகிறோம். உப்பு காரம் எல்லாம் இதில் படர்ந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. மாவு இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கங்க. நம்ம முறுக்கு புழியிற பக்குவத்தில் நான் இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்திருக்கேன். காராசேவு அச்சு, அதாவது பெரிய ஓட்டை உள்ளது, பெரிய ஹோல் உள்ளது எடுத்திருக்கேன். அதில் நம்ம தேவையான அளவுக்கு மாவை இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வேறு மாதிரி அச்சு இருந்தாலும் எடுத்துக்கங்க. நான் இந்த மாதிரி அச்சியில் தேவையான மாவை எடுத்துக்கிறேன். இப்போது அச்சு உள்ளே இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயை சூடாக்கி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக போட்டு பாருங்கள். எண்ணெயில் போட்டிங்கன்னா மிதந்து மேலே எழும்பி வரும். எண்ணெய் பதமாக சூடாக இருக்குன்னு அர்த்தம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது. அடுப்பை மீடியத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அச்சியில் போட்ட மாவை இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. விரலால் கட் பண்ணாமல் இந்த மாதிரி கத்தி ஸ்பூனால் வச்சு கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து கிறிஸ்பியாக வர்ற மாதிரி எடுத்துருங்க. நம்ம முறுக்கு புழிஞ்சதும் கிளறி விடக்கூடாது, அது பபுள்ஸ்லாம் அடங்கி மேலே எழும்பி வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்துட வேண்டியது தான். இந்த மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சி நல்லா பொன்னிறம் வந்ததும் எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு மொறு மொறு ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு உருளைக்கிழங்குலாம் கம்மி விலையில தான் விற்கிது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ரெசிப்பியை பார்ப்போம். இப்போது நம்ம பார்க்க போகிறது பஞ்சு மாதிரியான டியூட்டி ஃப்ரூட்டி கேக்கு. இதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இது சாப்பிட செம்மையாக இருக்கும். 10 முட்டையில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சாப்பிடலாம்.
10 முட்டையோட மஞ்சள் கருவு, 300 கிராம் சீனி அரைச்ச பவுட்ரு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கங்க. முதல்ல சீனியும் அந்த மஞ்சள் கருவையும் கலக்கும்போது ஸ்பூனால் நல்லா கலக்கி விட்டுட்டு அப்புறமா பீட் பண்ணிடுங்க. இப்போது பீட் பண்ணதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுட்ரு சேர்த்துட்டு மெதுவாக பீட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போது எல்லாம் பீட் பண்ணியாச்சு. மாவு இந்த பதத்தில் இருக்கும். இதை நல்லா வழித்து விட்டுருங்க. கேக்கு செய்கிறதுலாம் ஈஸி தான், வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி 10 முட்டையோட வெள்ளைக்கருவு எடுத்து வச்சுருக்கேன். அதை தனியாக நல்லா வெண்ணெய் மாதிரி பீட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி அள்ளி ஊற்றுனா அப்படியே குச்சி மாதிரி நிற்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அந்த பீட் பண்ண பேக்கிங் பவுட்ரு, மஞ்சள் கருவு, இதில் இப்போ வெள்ளை கருவை சேர்த்து நம்ம கலக்க போகிறோம். இந்த மாதிரி 2 முட்டையையும் ஒன்றா கலக்கும்போது அது வந்து உளுந்து மாவு பதத்துக்கு நல்லா பொங்கி வரும். மாவு எவ்வளோ சூப்பராக பொங்கி ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இதில் 4 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கோதுமை கூட சேர்த்துக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது 2 தடவை சலிச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விஸ்கு இல்லை ஸ்பூனு உங்களுக்கு எது வாட்டமோ அந்த வச்சு மெதுவாக அப்படியே மெதுவாக ஸ்லோவாக கிளறணும். அதாவது ஒரே பக்கமாக மெதுவாக கிளறி விட்டுறணும். வேகமாக கலக்கக்கூடாது. வேகமாக கலந்திங்கன்னா கேக்கு ஹார்டாகிடும். இதில் 10 சொட்டு அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இதையும் மெதுவாக கிளறி விட்ருங்க. அவ்வளோதான், கேக்கு மாவு தயாராகிடுச்சு. நான் ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். அதில் நியூஸ் பேப்பர் தான் சேர்த்துக்கிறேன். நியூஸ் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் சேர்த்துக்கலாம். இதில் இந்த மாவை சேர்த்துட்டு 10 தடவை தட்டி விடுங்க, பபுள்ஸ்லாம் அடங்கும். இது மேலே டியூட்டி ஃப்ரூட்டி தூவிக்கிட்டு ஒரு 20 நிமிஷம் ஓவனில் வச்சு எடுங்க. அவ்வளோதான், சூப்பரான டியூட்டி ஃப்ரூட்டி கேக்கு பஞ்சு மாதிரி சூப்பராக தயாராகிடும். இதில் உள்ள பேப்பரை ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம கேக்கு எடுக்க போகிற ட்ரேயில் கொஞ்சமாக மைதா சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போது கேக்கை தனியாக அந்த பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அருமையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பரான டியூட்டி ஃப்ரூட்டி கேக்கை உங்கள் பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நம்ம பேக்கரிக்கு தான் போய் கேக்கு வாங்கணும்னு இல்லை. அடுத்த ரெசிப்பியை பார்க்கலாம். தேங்காய் இனிப்பு தோசை. இது சாப்பிட சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ரெசிபி இது. இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். நான் 1/4 கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கேன். அதை 2 பேட்சாக மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன்.
தேவையான தண்ணி சேர்த்து நல்லா ரவா பதத்தில் அரைச்சிக்கங்க. அப்படி இல்லைன்னா நைஸாகவும் அரைச்சிக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் நான் மிக்சியிலே அரைச்சிக்கிறேன், நைஸாகவே அரைச்சிக்கிறேன். அதையும் நல்லா அரைச்சிட்டு இதில் அரை கப்பு அளவுக்கு ரவா சேர்த்து ரெண்டையும் நைஸாக அரைச்சிக்கலாம். ரவா சேர்க்கறதால நல்லா பஞ்சு மாதிரி வரும். இதை அரைச்ச கலவையை அந்த பருப்பு கலவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கறதால நம்மளுக்கு இனிப்பு சுவை எடுத்து காட்டும். நம்ம எவ்வளோ தான் சீனியோ சர்க்கரையோ சேர்த்தாலும் நம்ம சால்ட்டு கொஞ்சமாச்சும் சேர்த்தாதான் அது வந்து எடுத்துக்காட்டும், சாஃப்டாக ஃபீலிங் கிடைக்கும். நான் தேவையான அளவுக்கு வெல்லத்தை அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி அந்த மாவில் வடிகட்டிக்கிறேன். நல்லா வடிகட்டிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. நீங்கள் இதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். மைதா சேர்க்கறதால பார்க்கவும் அடவும் சாப்பிடவும் டேஸ்டியாக இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நான் வந்து கிராம்பு பட்டையால் எடுத்துக்கிறேன். ஏலக்காய் பவுடரில் கொஞ்சமாக கிராம்பு சேர்க்கறதால எறும்புலாம் வராமல் இருக்கும். இப்போ மாவு தயாராகிடுச்சு. தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன தோசையாக வார்த்து பொன்னிறம் வந்ததும் எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சூப்பரான தேங்காய் தோசை தயாராகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சட்டுன்னு வேகணுன்னா அது மேலே ஒரு மூடியை போட்டு வேக வச்சு திருப்பி எடுங்க. அவ்வளோதான். இந்த ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான சத்தான ரெசிபி. அடுத்த ரெசிப்பியை பார்க்கலாம். சூட மீன் குழம்பு அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சூட மீன் குழம்பு புளிப்பும் காரமாக சூப்பராக இருக்கும். மீன் குழம்புனாலே புளி கொஞ்சம் அதிகமாகவே கலந்துக்கலாம். ஏன்னா புளிப்பு சுவையோடு இருந்தால் தான் மீன் குழம்பு சுவையாக இருக்கும். நான் தேவையான அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன் ஒரு 10 நிமிஷத்துக்கு. வெங்காயத்தை இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணிக்கிறேன். தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுக்கிறேன். 10 நிமிஷத்துக்கு பிறகு புளியை நல்லா கரைச்சி ஒரு 3-4 தடவை வடிகட்டிடுங்க. வடிகட்டின புளி தண்ணீரில் தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் உப்பும் கலந்துக்கங்க. இது வீட்லேயே தயார் பண்ண மிளகாய் தூள் சூப்பராக இருக்கும் சாப்பிட. அதாவது குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
எல்லா வகை குழம்புக்கும் நல்லாயிருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. குழம்புனாலே வெந்தயம் சேர்த்தா தான் மணமாக இருக்கும். இது கூட நறுக்கிய பச்சை மிளகாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் தக்காளியை சேர்த்து வதக்கிக்கங்க. தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கலாம், சீக்கிரமே வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் கரைச்சி வச்சிருக்கிற குழம்பை சேர்த்துக்கலாம். அதாவது புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு கிளறி விட்ருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து கட்டியான பதத்துக்கு வந்ததும் நான் சூட மீன் வாங்கியிருக்கேன், அதை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போ கிளறுனா தான் உண்டு, மறுபடி கிளற முடியாது கரண்டியால். இப்போது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்ததும் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. நான் மாங்காய் இல்லை, மாங்காவுக்கு பதிலாக மாங்காய் வத்தையை சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதை கழுவி க்ளீன் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதால மாங்காய் போட்ட ஃபீலிங் கிடைக்கும். குழம்பு ரெடியானதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு சிம்பிளான முறையில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்குன்னு எதுவுமே பொடி சேர்க்கலை, ஏன்னா மிளகாய் தூள் அரைக்கும் போதே அதில் தேவையான பொருட்களை சேர்த்துருக்கோம். அடுத்த ரெசிபி நீர் உருண்டை. அதுக்கு ஒரு வாணலில் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி பொரிய விட்ருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிய விட்ருங்க. இதில் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் பச்சை பருப்பு, அதாவது பாசி பருப்பை வறுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து நல்லா துருவி அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் அதிகமாக சேர்க்கறதால நீர் உருண்டை சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு வாசனை வரும் மாதிரி பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு அந்த பச்சரிசி மாவில் வறுத்த தேங்காய் கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா உருண்டை பிடிச்சி ஆவியில் ஒரு 20 நிமிஷம் வேக வச்சிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி தயாராகிடும். இதில் உப்பு சேர்த்தாலும் சேர்க்கலாம், உப்பு சேர்க்காமலும் செய்யலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நீர் உருண்டையை ஒரு 10 நிமிஷத்தில் எல்லா பொருட்களும் ரெடியாக இருந்தால் தயார் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் இந்த ரெசிப்பியை செஞ்சிடலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்மள்கிட்ட பச்சரிசி மாவு இருந்தாலே போதும். நீர் உருண்டை தயாராகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். எங்கள் ரெசிபி எல்லாருமே பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you, bye.